வணக்கம். விருச்சிக ராசியில் புதன் உதயம் டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் மணிக்கு உதயமாக உள்ளது. புதனின் உதய நிலை அனைத்து பன்னிரண்டு ராசிகளையும் சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ பாதிக்கும். இது ஜாதகக்காரர்களின் உதயம் நிலையின் எதிர்மறையான விளைவுகளை தவிர்ப்பதற்கு உறுதியான மற்றும் எளிமையான தீர்வுகளை உங்களுக்கு வழங்கும். எனவே இப்போது புதன் உதயம் பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். ஜோதிடத்தில் ஒரு கிரகம் சூரியனுக்கு அருகில் செல்லும்போது அஸ்தமித்து அதன் அனைத்து சக்திகளையும் இழக்கிறது. கிரகங்கள் மீண்டும் சூரியனிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வரும்போது அவை அவற்றின் அஸ்தமன நிலையில் இருந்து வெளியே வந்து எழுகின்றன. மீண்டும் அவர்கள் தங்கள் அதிகாரத்தை பெறுகிறார்கள். இப்போது புதன் செவ்வாய் மகாராசியின் நீர் ராசியான விருச்சிக ராசியில் உதயமாகிறார். ஜோதிடத்தில் புதனின் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டு முன்னேறுவோம். ஜாதகத்தில் புதனின் வலுவான நிலை ஒரு நபருக்கு வாழ்க்கையில் அனைத்து வகையான மகிழ்ச்சியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கூர்மையான புத்திசாலித்தனத்தையும் வழங்குகிறது. புதனின் அசுப நிலை ஒரு நபருக்கு மேலும் மேலும் அறிவை பெற உதவுகிறது மற்றும் இந்த அறிவு வணிகம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்க நபருக்கு உதவுகிறது. அவர்களின் ஆசியுடன் அந்த நபர் வர்த்தகம் மற்றும் வணிகத்துறையில் பிரகாசிக்கிறார். இது தவிர இந்த ஜாதகக்காரர் ஜோதிடம் போன்ற எசோதரிக் அறிவியல்களில் நிபுணத்துவம் பெறுகிறார்கள். அனைத்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை தரும்? இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதையும் இப்போது உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாவது வீட்டில் உதயமாகும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் பிரச்சனைகள் மற்றும் வாக்குவாதங்கள் அல்லது சச்சரவுகளை சந்திக்க நேரிடும். உங்கள் மனதில் பாதுகாப்பின்மை உணர்வுகள் எழலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகளுடனும் சக ஊழியர்களுடனும் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இதனால் உங்கள் செயல்திறன் குறையலாம். வியாபாரம் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும். இதன் விளைவாக உங்கள் லாபம் குறைவாக இருக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் செலவுகளை அதிகரிக்கும். அதை நீங்கள் சந்திக்க கடினமாக இருக்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடன் பேசும்போது பொறுமை இழக்க நேரிடும். எனவே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஜாதகக்காரர் கண் எரிச்சல் மற்றும் தொற்று போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். ரிஷபம்.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டு மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்களின் ஏழாம் வீட்டில் உதயமாகி இருக்கிறார். இந்த நேரத்தில் பணம், நண்பர்கள், பங்குதாரர்களுடனான உறவுகள் தொடர்பான விஷயங்களை மிகவும் கவனமாக கையாள வேண்டியிருக்கும். வேலைக்காக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். அத்தகைய சூழ்நிலையில் வெற்றியுடன் அதிக லாபமும் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் சம்பாதிப்பதோடு பணத்தையும் சேமிக்க முடியும். இந்த ராசிக்காரர் தங்கள் துணையுடன் அன்பாக பேசுவதைக் காணலாம். இதன் விளைவாக உங்கள் உறவில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஷப ராசிக்காரர்களின் ஆளுமை தைரியமும் உறுதியும் நிறைந்ததாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் முற்றிலும் பொருத்தமாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் அணுகுமுறை நேர்மறையானதாக இருக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் முதல் மற்றும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாம் வீட்டில் உதயமாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் கவலைகள் அதிகரிக்கலாம் மற்றும் சுகங்கள் குறையலாம். நீங்கள் மூதாதையர் சொத்து அல்லது கடன் மூலம் நன்மைகளை பெறலாம். உங்கள் வேலையை மிகவும் கவனமாகச் செய்வீர்கள். இதனால் நீங்கள் வெற்றியைப் பெறுவீர்கள். இந்த நேரத்தில் கிடைக்கும் லாபம் சராசரியாக இருக்கலாம். ஏனெனில் உங்களுக்கு திட்டங்களில் குறைவு ஏற்படலாம். நிதி வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை பிரச்சனை உங்களை தொந்தரவு செய்யலாம். நீங்கள் பணம் சம்பாதித்தாலும் உங்களுக்கு இன்னும் நிறைய செலவுகள் இருக்கலாம். இந்த ராசிக்காரர்களின் மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு எழலாம் மற்றும் நீங்கள் மகிழ்ச்சியற்றவராகவும் தோன்றலாம். இதன் விளைவாக நீங்கள் உறவில் இனிமையை பராமரிக்கத் தவறலாம். உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் ஐந்தாம் வீட்டில் உதயமாகிறது. குழந்தைகள் மற்றும் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வேலையில் பிஸியாக தோன்றலாம். பங்குகள் அல்லது மத புத்தகங்கள் விற்பனையில் தொடர்புடையவர்கள் வியாபாரத்தில் பிரகாசிப்பார்கள். இந்த ராசிக்காரர் தங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியான செலவுகள் காரணமாக நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும். கடக ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடன் உறவில் சச்சரவுகளை சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக பரஸ்பர ஒருங்கிணைப்பு இல்லாமை இருக்கலாம். பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக சளி தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். எனவே நீங்கள் உங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். சிம்மம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் உதயமாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன மற்றும் உங்களுக்கு நன்மைகளைத் தரும். தொழில்துறையில் இவர்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திட்டமிடுதலால் வேலையில் வெற்றி பெறுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் திறமைகள், திட்டங்கள் மற்றும் நல்ல கொள்கைகளின் பலத்தால் லாபம் பெற வாய்ப்புள்ளது. சிம்ம ராசிக்காரர்கள் போதுமான அளவு பணம் சம்பாதிப்பதிலும் பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு லாபம் ஈட்டுவதற்கான வலுவான ஆசை இருக்கும். இந்த ராசிக்காரர் வாழ்க்கை துணையுடன் உறவு வலுவடையும். இப்போது நீங்கள் இருவரும் பாதுகாப்பாக உணரும் ஒரு பாதுகாப்பான நிலையை அடையும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி இரண்டும் நன்றாக இருக்கும். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் உங்களின் முதல் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாம் வீட்டில் உதிக்கிறார். இதன் விளைவாக இவர்களின் கவனம் அனைத்தும் தொலைதூர பயணங்கள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியில் இருக்கும். உங்களுக்கு வெளியூர் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளை தரக்கூடும். இவை உங்களுக்கு பலனளிக்கும். இருப்பினும் இந்த மக்கள் தங்கள் வேலையைப் பற்றி மிகவும் கவனமாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும் மற்றும் வியாபாரம் தொடர்பாக சுற்றுலா செல்லலாம். விருச்சிக ராசியில் புதன் உதயம் போது நீண்ட தூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகளை வழங்கும். இது தவிர நீங்கள் பணத்தையும் சேமிக்க முடியும். உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேசுவதைக் காண்பீர்கள் மற்றும் அவர்களிடம் உங்கள் நடத்தை நன்றாக இருக்கும். இதன் விளைவாக அவர்களின் பார்வையில் உங்கள் உருவம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இது உங்கள் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக இருக்கும். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் உங்களின் ஒன்பதாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாம் வீட்டில் உதயமாகிறார். இந்த நேரத்தில் உங்கள் கவனம் அனைத்தும் பணம் சம்பாதிப்பதிலும் மற்றும் உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்குவதிலும் கவனம் செலுத்தும். இந்த ராசிக்காரர்கள் உங்கள் நல்ல திட்டமிடல், அர்ப்பணிப்பு மற்றும் தொழில் ரீதியாக செயல்படுவதன் விளைவாக தங்கள் வேலையில் வெற்றியை அடைய முடியும். வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் தங்கள் அறிவு மற்றும் திட்டங்களின் அடிப்படையில் கணிசமான லாபத்தை பெற முடியும். இந்த நேரத்தில் உங்களை மேலும் மேலும் பணம் சம்பாதிக்க உதவும். அத்தகைய சூழ்நிலையில் பணத்தை சேமிப்பதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு வலுவடையும்.
இப்போது நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் வசதியாக இருக்கும் நிலையை அடையும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்களும் உங்கள் துணையும் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துலாம் ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் காரணமாக வலுவாக இருக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் எட்டு மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் வீட்டில் உதயமாகிறார். நீங்கள் எதிர்பாராத பண ஆதாயங்களைப் பெற வாய்ப்புள்ளது மற்றும் மூதாதையர் சொத்துக்களிலிருந்தும் நன்மைகளைப் பெறலாம். உங்களின் வேலையில் திடீர் சலுகைகள் மற்றும் பதவி உயர்வுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் லாபம் ஈட்டும் பாதையில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். இதன் விளைவாக நீங்கள் அதிருப்தி அடையலாம். நிதி வாழ்க்கையில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது மற்றும் உங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் திருப்தி இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவு சுமூகமாக இருக்காது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கொஞ்சம் ஏமாற்றத்தை உணரலாம். ஆனால் அவர்களுடன் பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நரம்பு மண்டலம் மற்றும் நடுக்கம் போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். எனவே உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் உதயமாகும். இந்த நேரத்தில் உங்களின் பணி முயற்சிகளில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தொழில் துறையில் தனுசு ராசிக்காரர்கள் புதிய வேலையில் புதிய பதவியை பெறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் குறைவாக இருக்கலாம். இது தவறான வணிகக் கொள்கைகளின் விளைவாக இருக்கலாம். உங்கள் நிதி வாழ்க்கையில் கவனக்குறைவால் நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் பணம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்கள் கூட்டாளருடனான உங்கள் உறவை பராமரிக்க பரஸ்பர ஒருங்கிணைப்பை மேம்படுத்த வேண்டும். ஏனெனில் உங்கள் இருவருக்கும் இடையே ஒருங்கிணைப்பு குறைபாடு இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவில் மகிழ்ச்சி காணாமல் போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் காரணமாக கால்களில் வலி ஏற்படும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஆறாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் உதிக்கிறார். உங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளில் உங்களுக்கு மகத்தான வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் தங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் நம்பிக்கையை வெல்வதில் வெற்றி பெறுவார்கள். தொழிலில் ஈடுபடுபவர்கள் தங்கள் சிறந்த திறமை மற்றும் தலைமைத்துவ திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். நிதி வாழ்க்கையில் மகர ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதற்கான முயற்சிகளில் வெற்றியை பெறுவார்கள். அதே நேரத்தில் மேலும் மேலும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை உங்களுக்குள் இருக்கும்.
உங்கள் ஆசைகள் உங்கள் துணையால் நிறைவேறும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் தோன்றுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் பத்தாவது வீட்டில் உதயமாகிறார். வேலையிலும் முன்னேற்றத்திலும் மிகுந்த அக்கறையுடன் இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் இந்த நபர்கள் புதிய வேலை வாய்ப்புகளை பெறலாம். இதன் காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். நீங்கள் சொந்தமாக வியாபாரம் செய்து பங்குகளில் ஈடுபட்டிருந்தால் கணிசமான லாபத்தை பெறுவீர்கள். இந்த ராசிக்காரர் பணம் சம்பாதிப்பதோடு பணத்தையும் சேமிக்க முடியும். நீங்கள் உறவில் உங்கள் துணைக்கு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். இதன் காரணமாக உங்கள் உறவில் மகிழ்ச்சி இருக்கும். கால்களில் வலி போன்ற சிறிய உடல்நல பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் பெரிய பிரச்சினைகள் எதுவும் எழாது. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் நான்காம் மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஒன்பதாவது வீட்டில் உதயமாகிறார். உங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும் மற்றும் புதிய நண்பர்களை உருவாக்க முடியும். பணியிடத்தில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை அடைவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் சக ஊழியர்களை விட நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த தொழிலை நடத்துபவர்கள் தங்கள் சிறந்த திறன்கள் மற்றும் வலுவான கூட்டாண்மை ஆகியவற்றின் அடிப்படையில் பெரும் லாபத்தை ஈட்ட முடியும். நிதி வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கும் பாதையில் அதிர்ஷ்டம் உங்களை ஆதரிக்கும் மற்றும் பயணத்தின் மூலம் நீங்கள் லாபத்தை பெறுவீர்கள். மீன ராசிக்காரர்கள் ஒவ்வொரு அடியிலும் தங்கள் துணையின் ஆதரவை பெறுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் முற்றிலும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள்.